ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே சிவே சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இன்று விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் வசந்த ரிதம் சித்திரை மாதம் மேஷ மாதம் வளர்பிறை பௌர்ணமி திதி இன்று இரவு 10:24 வரை இருக்கின்றது. இன்று சித்திரகுப்த பூஜை, பௌர்ணமி பூஜை, சத்யநாராயண விரத பூஜை மற்றும் அவரவர்கள் குலதெய்வ பூஜை கண்டிப்பாக செய்வது அற்புதமான பலன்களை தரும். கைகால்களில் மருதாணி வைத்துக் கொள்வதற்கும் ஏற்ற நாள் இன்று. ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்துருக்கனர், சீதா பிராட்டி முதல் பரிவார அத்தனை பேருக்கும் அர்க்கியம். ஸ்ரீ கிருஷ்ணர், பலராமர், வசுதேவன், தேவகி, யசோதை, ருக்மணி, சத்யபாமா, அபிமன்யு, சந்தீபினி, குசேலன் வரையும் அத்தனை பேருக்கும் அர்க்கிய பிரதானம் கொடுத்து கோபூஜை செய்வதும், வெண்ணெய் கலந்த உணவு தானம் செய்வதும், வெள்ளை நிற வெண்பொங்கல், தத்தியன்னம் என்கின்ற பகாலாபாத் என்கின்ற தயிர் சாதம் இறைவனுக்கு படைத்து சந்திர காயத்ரி ஓதுவதும், இன்றைய நட்சத்திர துதிகளை ஓதுவதும் அற்புதமான நல்ல பலன்களை தரும். மனோகாரகனாகிய மாதாவை குறிக்கின்ற, அம்மாவை குறிக்கின்ற சந்திரனுடைய இந்த திங்கட்கிழமை கூடிய பௌர்ணமி திதி நிலவுவதால் இது மாத்ரு தேவோபவா என்று சொல்வது போல மாத்ருகா பஞ்சகம் ஓதுவதும் ஆதிசங்கர் பகவத்பாதால் நமக்கு கொடுத்து அருளிய ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரம், சௌந்தர்ய லகரி, சிவானந்த லகரி, இப்படி லகரிகள் எத்தனை இருக்கின்றதோ அத்தனை ஓதுவதும், இன்று முடிந்த அளவுக்கு இன்று நிருத்த கணபதியை போற்றி வணங்குவதும், ஓம் காலஸ்வரூபாய வித்மகே காலாதீதாய தீமகி தன்னோ கால யோக சோடச ஸ்ரீ நிருத்த கணபதையே அப்படி என்று சொல்வது, பிரச்சோதயாத் என்று சொல்வதும், ஓம் தத்புருஷாய வித்மகே வேதாதித்யாய தீமகி தன்னோ அம்சுமான் சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். வேல்வேல் குழந்தைவேல், வேல்வேல் குழந்தைவேல், ஓம் அண்டத்தை காத்து அருளும் அக்கார கனியே போற்றி. இன்னும் 2 நாட்கள் தான் இருக்கின்றது, நாளை வரை இருக்கின்றது. நாளைய மறுதினம் புதன்கிழமையிலிருந்து சோழபுரம், திருப்பனந்தாள் சோழபுரம் அருகில் உள்ள மீன் சுருட்டிக்கு மீன் சுருட்டி என்கின்ற மீனை இறைவன் படைத்த முதல் தலமான பூமியிலே மீன் சுருட்டிக்கு மிக அருகில் மேற்கே உள்ள நெல்லித்தோப்பு பள்ளிகொண்ட பெருமாளுடைய ஆலயத்தினுடைய விஷ்ணுபதி மகா புண்ணிய காலமானது மிக விமர்சையாக சித்தர்களால் வழிபட இருக்கின்ற அற்புதமான பூஜையானது திருவிளக்கு பூஜை, அன்னதானங்கள், திருக்கோலமிடுதல், பெண்கள் திருவிளக்கு பூஜையில் அத்தனை பேரும் அருகில் உள்ளவர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் இந்த வருடத்துடைய முழு முதல் விஷ்ணுபதி மகா புண்ணிய காலமாக இருக்கின்றது. இங்கே கோதானம் செய்வதும் கோபூஜை செய்வதும் அன்னதானங்கள், சித்திர அன்னங்கள் படைத்து தானம் செய்வதும், திண்டு தோசை மற்றும் வீட்டில் தயாரித்த சுத்தமான பக்ஷண பலகாரங்கள், பருப்பு தேங்காய் முதல் கல்யாண சீர்வரிசை முதல் ஆண்டாள் அருளிய வாரணம் ஆயிரம் சூழ வளம் தந்து நாரண நம்பி நடக்கின்றேன் தோழினான் என்று அந்த மந்திரத்தை பல முறை ஓதுவதும் பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும். இப்பொழுது உள்ள எந்த கிரக கோச்சார நிலையாக இருந்தாலும் நமக்கு நம்மை படைத்தவன் நம்மை காக்கின்றான் என்கின்ற ஒரே பாதையில் நமது குரு சொன்னார், நமது வாத்தியார் சொன்னார் என்கின்ற ஒரு முழு மனதுடன் அவரிடம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாம் செய்கின்ற காரியங்கள் அத்தனைக்கும் நமக்கு உதவியாக, முன் உதாரணமாக, வழிகாட்டியாக இருக்கின்ற நமது சர்க்குரு தினமும் தாய் தந்தையரை வணங்கி 3 முறையாவது வலம் வந்து காரியங்களை ஆரம்பிப்பதும் வாழ்க்கையிலே முடியாது, இது நின்று போச்சு, மனசே உடைந்து போய்விட்டது, திடீர் திடீர் என்கின்ற வியாதியானது தாக்குகின்றது, உங்களுக்கெல்லாம் தெரியும். அதற்கு பல கோடி காரணங்கள். சுருண்டு விழுவார்கள் என்று சித்தர்கள் சொல்லியுள்ளார்கள். எப்படி நாம் செய்த புண்ணியமோ பாவமோ நம்மைத்தான் தாக்கும், நமக்குத்தான் அது காத்து அருளும். உதாரணமாக இப்பொழுது வயிற்று வலி, ஒரு மயக்கம், திடீரென்று கீழே விடுவது. நல்ல பருவ வயதிலே உள்ள குழந்தைகள் கூட சரி, வாலிப குழந்தைகள், குறிப்பாக பெண்கள் சிறு வேலை செய்து கொண்டிருப்பார்கள், அப்படியே மயக்க நிலையை அடைந்து விடுவார்கள். ஆஸ்பத்திரியிலே அனுமதி. இதற்கு வைத்தியம் உண்டு. ஆனால் அந்த அளவுக்கு ஏன் நம்ம கஷ்டப்படணும்? இதற்கு காரணம் என்ன? நமது வீட்டை சுத்தம் செய்வது நாம இல்லை, அதற்கு ஒரு உதவியாளர், நாம் வேலைக்காரர்கள் என்று சொல்கின்றோம். நமது வீட்டில் உள்ள கொஞ்ச நஞ்ச பூஜை புனஸ்கார சக்திகள் அத்தனையும் அவர்களுக்கு சென்றுவிடும். ஏனென்றால் இல்லம் ஒரு வீடு, ஒரு ஆலயம், இல்லம் ஓர் ஆலயம். இந்த ஆலயத்திலே அவர்கள் வேலை செய்து உங்களிடம் அதற்கான தக்க சம்பளம் கூலி வாங்கினாலும் நீங்கள் வீட்டில் வைத்து வழிபடுகின்ற அத்தனை தெய்வமூர்த்தியின் பலனும் அவர்களுக்கு போய் சேர்ந்துவிடும். வீட்டில் உள்ளவர்கள் சிரித்து கொண்டாடி மகிழ்ச்சியாக இருப்பார்களே தவிர நாம் உடலால் சரீர சேவையால் வாசல் தெளிக்காமல், இப்பொழுது சாணி இல்லை, பசுஞ்சாணி இல்லை, மஞ்சள் கலந்த நீரை சற்று பன்னீர் சேர்க்கலாம், ஜவ்வாது சேர்க்கலாம், வாசனை திரவியங்கள் சேர்த்து வாசல் படி வாசல் கால் நிலைகளுக்கு பெண்கள் கண்டிப்பாக கட்டை விரல் நடுவிரல் என்று சொல்லுகின்ற பாம்பு விரலால் கோலம் போடுவதற்கு தயாராகுங்கள். குழந்தைகளை நீங்கள் நன்றாக பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த பாதுகாப்பு சக்தி இல்லாமல் போனதால் தான் வந்த வினை. மேலும் மொக்கு மாவை கலந்து அநேகமாக இன்று வரை 100க்கு 99% மக்களானவர்கள் ஒரு அழகுக்காக ஒரு கோலத்தை போடுகின்றார்கள். நீங்கள் சற்றே அமர்ந்து அந்த கோலத்தை எடுத்து அந்த மாவை தின்கின்ற குருவி இருக்கட்டும், எறும்பை பாருங்கள், அப்படியே சுருண்டு விழுந்து இறந்துவிடும் அதே இடத்தில். அதுபோல் நிலைதான் உங்களுக்கு வருமே தவிர இது சாபமில்லை, உங்களை திட்டவில்லை. நீங்கள் செய்கின்ற அந்த மொக்கு மாவானது கருங்கல்லை நன்றாக பொடியாக்கி அதை தயார் செய்து நன்றாக வெண்மையாக கொடுக்கின்றார்கள். அந்த மாவை நமது வீட்டிலே செய்கின்ற பதார்த்தம், பலகாரம், முறுக்கு, உப்புமா இவைகளில் மாவுக்கு பதிலாக அதிகப்படியாக இருக்க வேண்டும், நல்ல கலராக இருக்க வேண்டும் என்று அதை சேர்த்து சாப்பிடுவோமா? அது உடலுக்கு ஒத்துக்குமா? நம்ம உடல் ஏற்குமா? ஜீரண சக்தி ஆகுமா? ஆகையினால் இந்த மொக்கு மாவு நிற்கும் வரை, இதை போடுகின்ற தருணத்தை முடிக்கின்ற வரை இந்த நிலைமைதான் நீடிக்குமே தவிர இதற்கு பரிகாரம் கிடையாது. ஒரு யானை, அதை போல காண்டாமிருகம் முதல் அத்தனை ஜீவராசியிலே அணுவிலும் அணுவாக அந்த ஆன்மா மனித உடலில் மட்டும் அல்ல, ஜீவராசிகளின் உடலிலும் அணுவுக்கு அணுவாக ஒரு சிறு அளவிற்கு ஆன்மா இருக்கின்றது. அந்த உயிரானது துடி துடித்து அது இறக்கும் பொழுது அந்த துடிப்பான சாபமானது அந்த குடும்பத்தை தாக்கும். இதெல்லாம் தாக்கக்கூடாது என்பதற்காக தான் பெரியவர்கள் அந்த காலத்திலே வீட்டிலே கையால் அரைத்த, இப்பொழுதெல்லாம் மிஷின், அதில் அரைத்த கோலமாவை வைத்து கொண்டு போடுகின்றார்கள். வீட்டில் கண்டிப்பாக உதவிக்கு வேலையாட்களை வைத்தாலும் எதை எதை தொடக்கூடாது, எதை எதை செய்யக்கூடாது என்பதில் நீங்கள் கவனமாக விழிப்புடன் இருங்கள். பாதுகாப்பு இல்லாத உலகமானது இருக்கின்றது. அவருடைய கர்ம வினை உங்கள் இல்லத்தையும் தாக்கலாம். உங்களுடைய புண்ணியம் கண்டிப்பாக அவர்களுக்கு சென்றுவிடும். ஆகையினால தேவையற்ற வார்த்தைகளை விட்டுவிட்டு, அதாவது அப்பர் தேவாரத்தில் உன்னாக்கால் நீயே ஆனே, சொல்லிய சொல்லுக்கு அது எஜமான், சொல்லாத சொல்லுக்கு நீதான் எஜமான் என்று அதை கோடிட்டு காட்டுகின்றார்கள். குழந்தைகள் இப்பொழுதெல்லாம் பெரியவர்கள் குழந்தைகளை கெடுத்து கொண்டு வருகின்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். நமக்கு தொந்தரவு இல்லாமல் இருப்பதற்கு கையில் ஒரு செல்போன், இல்லைன்னா கம்ப்யூட்டர், இல்லைன்னா டிவியில் கேம்ஸ், இதை பார்க்க சொல்லிவிட்டு இவர்கள் செய்கின்ற பெரும் குற்றத்தினால் உங்களது குழந்தைகள் எதிர்காலத்திலே செவிடாகவோ குருடாகவோ இப்படி ஊனமுற்ற குழந்தையாகவோ கூட மாறலாமே. இப்பொழுது அந்த பழைய காலத்தில் கேட்ட ஒலியானது காற்றில் கேட்கப்பட்ட ரேடியோ, இப்பொழுது நாம் காதில் வைத்து கேட்கின்ற இந்த அல்ட்ரா வயலட் சவுண்டு கண்ணை பாதிக்கும், காதை பாதிக்கும், உடல், மூளை, நரம்பு அத்தனை உறுப்புகளையும் கண்டிப்பாக பாதிக்கும். அதற்காகத்தான் இப்பொழுதெல்லாம் முக்கியமாக பெண்களுக்கு கருத்தரிக்கும் நேரத்திலே, கர்ப்பமான காலத்திலே அல்ட்ரா ரேஸ் ஏற்படக்கூடாது என்று வைத்தியர்கள் இப்பொழுது ஒத்துக்கொண்டு வருகின்றார்கள். ரசாயனம் கலந்த உணவை சாப்பிடுவதும் தர்மம் கொடுப்பதும் தானம் கொடுப்பதும் கொடும் பாவமாக இருக்கும். குழந்தைகளை நீங்கள் கவனிக்காவிட்டால் அவரவர்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 15 வயது கடக்கும் பொழுது ஒரு பெரிய அலை போல வீடு கொந்தளிக்கும் நிலைமை ஏற்பட்டுவிடும். அவர்கள் மேல் குறை சொல்லாதீர்கள். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. அவர்கள் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. அப்பாவை எந்த விதத்திலும் சொல்லவில்லை. பெற்றெடுத்த பிள்ளை தாய்க்குத்தான் அதிக உரிமையும் பாசமும் உண்டு. தொப்புள் கொடி உறவு ஆகையினால புதிய புதிய வைரஸ் இன்ஃபெக்ஷன் தொற்று வியாதிகள் சுற்றி கொண்டே இருக்கின்றது. தற்கொலை, கொலை இவைகளால் வந்த வினைகள் நமது ஊரு, வீடு, கிராமம், எல்லை, நாட்டையே தாக்கி கொண்டிருக்கின்றது. ஆகையினால எல்லோரது இல்லத்திலும் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாம், அப்படியே இருப்பவர்கள் நன்றாக சுகமாக வீடு திரும்ப வேண்டும் என்று சொன்னால் மன உள் அழற்சி நிவர்த்தி சமூலம், மன உள் மனசு வேதனையா இருக்கு. அவன் பண்ணதை நினைச்சா என் வயிறு எரியுது, அவனை விட மாட்டேன், அவனை காலி பண்ணுவேன் அப்படி என்கின்ற நிலையில் உள்ளவர்களை திரும்ப திரும்ப அந்த மன அழுத்தமானது அவர்களையும் தாக்கும், அவர்களுடைய சாபமும் உங்களை தாக்கும். அதிலிருந்து நிவர்த்தி பெறுவதற்கு ஏன் ஒரு யுத்தத்தையே நிறுத்தி காட்டியிருக்கிறார் நமது வாத்தியார். பெரிய யுத்தமானது, போர்க்களமானது உண்டானதை அதை எளிமையாக ஒரே நாள், நேற்றைய முன்தினம் இரவு 7 மணிக்கு ஏற்றப்பட்ட தூபமானது 8 மணி வரையும் அதில் மந்திர ஜபங்கள்லாம் ஓதி, முக்கியமாக அந்தந்த எல்லைகளில் உள்ள தெய்வங்களினுடைய திரு சன்னதிகளிலே ஏற்றி, வீடுகளிலே ஏற்றி, இந்த நாடு நமது பாரத நாடு நன்றாக இருக்கப்பட வேண்டும், காக்கப்பட வேண்டும். இராணுவ வீரர்களுக்கு நல்ல தைரியமும் உடல் ஆரோக்கியமும் ஊக்கமும் ஞானமும் நல் அறிவும் பெற வேண்டும் என்று உத்தமர்கள் சிலர் விளக்கு ஏற்றினார்கள். நான் பலரை சொல்ல முடியாது, ஏனென்றால் சுயநலம் கலந்த காலம், வாழ்க்கை எல்லாம் ஒரு காரணத்தை அதனுடைய பிரதிபலிப்பு பலன் என்ன என்ன என்று கேட்டுக்கொண்டு இப்படியே குறுகிய வட்டத்தில் நாம் இருக்கிறோம். பெரிய வட்டத்திற்கு எப்பொழுது செல்வது? நாம் நினைத்ததெல்லாம் நிறைவேறி கொண்டுதான் இருக்கின்றது. உதாரணமாக நாம் யாரையும் குறிப்பிட வேண்டாம். ஒரு பெண் நன்றாக காலேஜ் படித்து உயர் படிப்பு படித்து, அதே ஆண் உயர் படிப்பு படித்து நன்றாக வருவான், வேலையும் கிடைத்துவிடும். அவர்கள் விருப்பம் போல திருமணம் செய்து கொள்வார்கள். அதற்காக தினமும் அதையே நினைத்து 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 அந்த பையனையோ அந்த பெண்ணையோ நினைத்து நினைத்து அதுதான் ஜபமாக மந்திரமாக உரு ஏற்றப்பட்டு அதுவே திருமண வாழ்க்கையில் முடிந்துவிடும். அப்பொழுது குடும்பத்தில் ஏற்படும் தகராறு இறப்பு வரையும் பிரிவினை, பிரிவினைவாதம், சண்டை, வம்பு, சச்சரவு, வழக்கெல்லாம் ஏற்படுகிறது. நமது எல்லாம் இருந்தாலும் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல், காசு இருக்கட்டும் பணம் இருக்கட்டும் செல்வம் வரும் போகும், நிம்மதி ஒரு தடவை அடி வாங்கி தினால் என்றால், மனம் கெட்டுவிட்டது என்றால் அதை சீர் செய்ய முடியாது. ஒரே ஒரு முறை ஒரு வில் ஒரு இல் ஒரு சொல். ஆகினால இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமக்கு சிவாயவே. யாரும் சொல்வதே இல்லை. ஏதோ கோயிலில் போய் விளக்கேற்றினோம், அங்கேயே அந்த வத்தி கொட்டியை அந்த வச்சு அந்த தீக்குச்சியை போடுறோம், அந்த ஏற்றிய பலன் அங்கேயே போச்சு. இப்படி கோயில் சேர்கின்ற புண்ணியத்தை அதே இடத்தில் தொலைத்து விடுகின்றோம்.
புண்ணிய புண்ணியாய வித்மஹே புண்ணிய புண்ணியாய தீமஹி தன்னோ புண்ணிய புண்ணிய பிரச்சோதயா. இப்படி கோவில் ஆலயம் திருவிழாக்கள் அத்தனையும் பங்கு பெற்று அதனுடைய பலன்களை அடுத்த வருடம் நடக்கின்ற இந்த திருவிழா வரையும் வைத்து காவந்து செய்ய தெரியவில்லையே, அன்றைக்கே விட்டு விடுகின்றோம். அதற்குத்தான் ஒரு குரு வேண்டும். எப்படி காவந்து செய்து கொள்வது, எப்படி நாம் இந்த கோயிலுக்கு போனோமே, இந்த காவடி எடுத்தோமே, இந்த தீ மிதித்தோமே, பூக்குழி மிதித்தோமே, இதையெல்லாம் செய்தோமே, ஏன் இந்த கவலை இந்த குடும்பத்தில்? பெண்கள் தலைமுடியை விரித்து போட்டுக் கொள்வதும் குடும்பத்தில் அபசகுனம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நெற்றியில் ஒட்டுப்பொட்டை என்னைக்கு மாற்றுகின்றார்களோ அன்றைக்குத்தான் உடல் ஆரோக்கியம், மன சந்தோஷம், நிறைவான வாழ்க்கை இல்லை என்றால் உங்களுக்கே தெரியும், இப்பொழுது ஏற்படுகின்ற நிலையானது நிரந்தரமாக இருக்கும். நல்ல கணவனையும் பிரித்துவிடும் ஒட்டுப்பொட்டு. ஆரோக்கியம் தானே அழிந்து தானும் கெட்டு அடுத்தவரையும் கெட வைக்கின்றது ஒட்டுப்பொட்டு. எந்த பொட்டு வைக்கலை என்றாலும் பரவாயில்லை, ஒட்டுப்பொட்டு வைக்காதேடா போகான்னு சொல்லியிருக்கார் மகான். ஆனால் எல்லாம் படிக்கின்றார்கள், ஸ்லோகங்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள் அத்தனையும் செய்கின்றார்கள். பல பேர் பார்த்து ரசிப்பதற்காக ஒட்டு பொட்டு இட்டு செல்வதாகத்தான் நாங்கள் குறிக்கின்றோம். அப்படி ஒட்டு பொட்டு வைத்து செல்லும் பொழுது உங்களுடைய மாங்கல்ய பலமானது குறையும் பொழுது அது உங்களையும் தாக்கும், உங்களது குடும்பத்தையும் அதை பார்த்தவர்கள் அத்தனை பேரையும் நோய் தாக்கும். பொட்டே இல்லாமல் அமங்கலித்தனமாக தரிசனம் பண்றால் அன்றைய முழு நாள் காரியமும் வீணாகி போய்விடும். அவரவர்கள் இப்பொழுதாவது மன உள் அலர்ச்சி சமூலம் ஏற்றி வழிபடுவதும் குறைந்தது மாதத்திற்கு ஒரு 108 1008 ஒரே தடவை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் ஒவ்வொருவரும் 1008 முடிச்சு அல்லது சமூலமாக வாங்கி அதில் நெய் மற்றும் மலைத்தேனை கலந்து ஆகூதியாக ஹோமத்தில் கொடுப்பதால் 10 ஜாதகம் பார்த்தேன் சார். என் பொண்ணுக்கு நல்ல படிப்பு, 50 ஜாதகம் பார்த்தேன். நல்ல படிப்பு, நல்ல வேலை, உத்தியோகம், வெளிநாட்டில் உன்னதமான வேலை, சரியான வரன் அமையவில்லை என்கின்ற ஒரு நிலையில் உள்ளவர்களும் அதுபோல் நிலை வராமல் இருப்பதற்கும் மந்த வேக கச்சை தூபம், மேலும் கடுக்கன் அணிய வேண்டியது கட்டாயமாக வருகின்றது. கடுக்கன் இடுக்கன் வராமல், கஷ்டங்கள் வராமல் காப்பதே கடுக்கன். ஒரு காலத்திலே காசி மகாராஜாவுடைய திருமகள் பெண்தான் லோபமாதா. அவர் எப்படி தனது பெண்ணுக்கு வரன் பார்த்தார்? ஒரு சன்னியாசி சாது, ஒரு ஆண்டி பையன் சொல்றோம்ல, அவர்தான் இந்த உலகமே இந்த அண்டத்தையே புகழ்ந்து தள்ளக்கூடிய சகல அம்ச உடைய சகல கோடி மகான்களுக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற ஸ்ரீ அகஸ்திய மகாபிரபு. இந்த கடுக்கன் அணிவதனுடைய பலன்களை சொல்லினால் இப்பொழுது என்னாகும்? அதனுடைய விலையானது, அந்த கல்லினுடைய விலையானது தாறுமாறாக வைத்து பொய்க்கற்களை ஏமாற்றி செய்வார்கள். அதனுடைய விளக்கமானது கடுக்கன் மகிமை நமது ஆசிரமத்தின் வெளியீடு 30 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தாச்சு. அதை வாங்கி படியுங்கள். கடுக்கன் கண்டிப்பாக ஆண் குழந்தைகளுக்கு ஒரு காதில் கடுக்கன் போடாதீர்கள். அவர்களுடைய குணம், செயல், புத்தி எல்லாம் குறுக்கு வழியில் செல்லும். கிரிமினல் புத்தி, ரவுடிங்காங்கள அந்த மாதிரியான பேர் வரும். அடுத்த கை பக்கம் ஒரு கை ஒரு கால் விளங்காமல் போய்விடும். இப்படி நம்பிக்கை துரோகம் உள்ள இந்த காலமானது கலியுகம். அதனால நீங்கள் நம்பினேன் நம்பினேன் என்று சொன்னால் போய் உங்களது வேலைகளை இன்னொருத்தரிடம் ஒப்படைத்து விட்டு வீடு வாசல் கல்யாணம் பண்ணி குடும்பத்தை உங்களது குழந்தைகளை உங்களுக்கு வளர்க்க வக்கு இல்லைன்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்கல்ல. உங்களுக்கு வக்கு இல்லை. யாரோ ஒருத்தரை வைத்து அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு கூலி சம்பளத்தை கொடுத்து உங்களது குழந்தையை அவர்களுக்கு அவர்கள் பெற்ற பிள்ளை போல் அவர்கள் கையினால் கொடுக்கின்ற சோறானது, சாப்பாடானது, பாலானது இந்த குழந்தைகளை கண்டிப்பாக தாக்கி ஆயுள் குறையும், உடல் ஆரோக்கியம் குறையும். இதை போக போக நீங்கள் பரீட்சார்த்தமாக டெஸ்ட் பண்ணி பாருங்க, அதனுடைய விதம் தெரியும். ஆகையினால நாங்கள் என்ன செய்வது? அதற்குத்தான் எதையும் சிந்தித்து செயல்பட்டு குழந்தைகளை நீங்கள் வளர்ப்பதுதான் பாதுகாப்பு. நாளைக்கு தின்கின்ற உணவுகளில் எதையாவது கலந்து கொடுத்து விட்டால் என்ன செய்வீர்கள்? அவர்களை நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. போன குழந்தை போனதுதான், வந்த குழந்தை வந்ததுதான். தனியாக நீச்சல் பழகுவது, வெளியூர் போவது, யாருடனும் அனுப்புவதும் தயவு செய்து செய்யாதீர்கள். குழந்தைகளுக்கு பருவ வயதில் உள்ளவர்களுக்கு 5 வயதிலிருந்து 15 வயது வரையும் நீங்கள் கொஞ்சம் பாதுகாக்க வேண்டும். இதற்குள் படிப்பு என்று ஒன்று இருந்தாலும் இறை பக்தி இல்லாமல் அந்த படிப்பானது முழுமை பெறாது. படிப்புக்கு பல மணி நேரம் செலவழித்து வாங்குகின்ற மார்க்கோ மிக குறைவு. ஆனால் எங்களுக்கு தெரிந்து கோவிலில், ஆலயத்தில், பெரிய கோயிலிலே, கிராமங்களிலே போய் பாருங்கள், கோவிலில் உட்கார்ந்து மாணவர்கள் படிக்கின்றார்கள், மாணவிகள் படிக்கின்றார்கள், எழுதுகின்றார்கள். அவர்கள்தான் உலகம் புகழும் மகா உத்தமர்களாக திகழ்கின்றார்கள். வீட்டில் படிக்கின்றார்கள், இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் இப்பொழுது உள்ள சூழ்நிலை, வீட்டில் செல்போன், ரூமுக்கு ரூம் 2 செல்போன், ஹாலில் பெரிய டிவி, கையில் 3 செல்போன், இப்படி செல்போனுடைய ஆதிக்கம் அதிகமாகிக் கொண்டு குழந்தைகளை ஒலியும் ஒளியும் கண்ணையும் பாதிக்கும், உடலையும் பாதிக்கும், சிந்தனையும் பாதிக்கும், செயலையும் பாதிக்கும். தயவு செய்து தவிர்த்துவிட்டு இந்த புத்த பூர்ணிமா, சித்திரகுப்த பூஜை, இன்று சித்திரகுப்தர் வழிபட்ட இடங்களெல்லாம் வழிபடுவதும், ஸ்ரீ சத்யநாராயண பூஜை, பௌர்ணமி விரதம் செய்வதும், இன்று வெண்மையான தோசையை அல்லது இட்லியை செய்து தேங்காய் சட்டியுடன் தானம் கொடுப்பதும், உளுந்து வடை செய்து பசுக்களுக்கு தானம் கொடுத்தால் மன நிம்மதி, கொந்தளிப்பு நின்று சாந்தமடைகின்ற திங்கட்கிழமை இந்த மாஷாபூபம் என்று சொல்கின்ற உளுந்து வடைக்கினுடைய சக்திகளை சொல்லவும் ஆளாது. பசுக்களுக்கு யார் ஒருத்தர் கொடுத்தாலும் நமக்கு கிடைக்கின்ற புண்ணியத்தில் சொல்ல முடியாத அளவுக்கு கோடி கோடியாக வரும். சிந்தனை, மன, அதாவது என்ன சொல்வோம், ஞாபக சக்தி மிக மிக குறைந்து கொண்டே வருகின்றது. குழந்தைகளுக்கு பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவர்களெல்லாம் எதிலும் ஒரு நம்பிக்கை வைத்து, சில மதத்தினர், எனக்கு ஒன்றும் இது ஆட்சேபனை கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை என்றால் நீங்கள் எல்லாம் பார்க்கலாம், பெரியவர்கள் தினமும் போகின்றார்கள் சர்ச்சுக்கு. ஞாயிற்றுக்கிழமை குழந்தைகளையும் அழைத்து செல்கின்றார்கள். ஒரு நாள் அது 1 மணி நேரம் அந்த பிரார்த்தனை பிரேயர் கூட்டம். முகமதியர்கள், இஸ்லாமியர்கள் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக ஓடுகின்றார்கள் அந்த பள்ளிவாசலுக்கு. அவர்கள் தொழுகை. இப்படி ஒவ்வொருத்தரும் குருத்வாராவில் போய் பாருங்கோ, அப்படித்தான் செய்கின்றார்கள். ஆனால் தனது குழந்தையை கோவிலுக்கு அழைத்து சென்றால் இவர்களுக்கு அவமானம், சேட்டை பண்ணும் அப்படி என்று குழந்தைகளை ஒதுக்கி ஒதுக்கி வைத்துவிட்டு வீட்டில் விட்டுவிட்டு அவர்கள் தவறான காரியத்தில் ஈடுபடுவதற்கு வழிவகுக்கின்ற குழந்தைகளை வழிநடத்தாத பாவம், அவர்கள் கெட்டு போனதற்கான காரணம், இப்படி அதற்காக ஆளாக வேண்டிய பெற்றோர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். மீனராசியினுடைய நிலைமை இப்பொழுது ஜென்மத்திலே சனீஸ்வர பகவான் இருக்கிறதுனால நீங்கள் இறைவனிடம் நிறைய வேண்டுதல், அப்ளிகேஷன், அது வேணும், இது வேணும், அது வேணும், இது வேணும். படைத்தவனுக்கு தெரியாதா நீ என்னவா இருக்கணும், எந்த ஊரில் பிறக்கணும், உனக்கு என்னோட பேர், உன்னுடைய நட்சத்திரம் என்ன, உன் கோத்திரம் என்ன, உன் குலம் என்ன, நீ எந்த வர்க்கத்தில் பிறக்க வேண்டும், என்ன ஆகாரத்தை உண்ண வேண்டும் என்று இறைவன் முன்பே டிசைட் பண்ணிவிட்டார், முடிவு பண்ணிவிட்டார். அது உங்களுக்கு கிடைக்கும். நீங்களாக புதிதாக எதையும் பிரார்த்தனை செய்து கொண்டு போய் வேண்டும் பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இறைவனுடைய ஆசிகளால் அருளால் கிடைக்க வேண்டிய அத்தனையும் நிறுத்தப்பட்டு உங்களுடைய குறுகிய மனப்பான்மையினுடன் தெரியாமல் செய்கின்ற தவறு மட்டும் உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனை முடிந்து அதுவே பெரும் அவஸ்தையாக விடும். வீடு கட்ட வேண்டும் என்று சொல்வார்கள், வாங்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதை நிர்வாகம் பண்ணுவது சொல்லுவார்கள். வீடானது அசையாமல் சாப்பிடும், யானை அசைந்து அசைந்து சாப்பிடும். வீடு கட்டுவது என்பது பெரிய காலம் காரியமல்ல. இந்த காலத்திலே சர்வசாதாரணமாக பல கோடி ரூபாயிலே வீடு வாங்கி விடுகிறார்கள். அதில் பெருமைக்காக வீட்டிற்குள்ளே நீச்சல் குளம் வைத்த பெரும் உலகமே புகழக்கூடிய பெரிய எத்தனையோ பேர் இருந்தார்கள், இருக்கின்றார்கள். இன்று பிச்சை எடுக்கின்றார்கள். குளமானது தரையில் தான் இருக்க வேண்டும், வீடானது இப்படித்தான் இருக்க வேண்டும். எதையும் அந்தந்த இடத்தில் வைக்க வேண்டும். எந்த வீட்டிற்கும் ஒவ்வொரு ரூமுக்கும் செல்லுகின்ற நிலையே கிடையாது. தலைவாசல் தவிர, கொல்லைவாசல் தவிர பாக்கி எல்லாத்திற்கும் நிலைப்படி கிடையாது. அப்படியே தள்ளுவண்டி ஓட்டுறது மாதிரி இருக்கு. அதனால்தான் கால் ஊனமுற்றவர்களெல்லாம் ஏற்படுவதற்கு காரணம் தள்ளுவண்டியில் போகிறாங்க, வீல் சேரில் போகிறாங்க. காரணம் இந்த மாதிரி நிலை தாண்டாமல் நிலை இல்லாத வாழ்க்கையை நாமே ஏற்படுத்தி கொண்டோம். அதுதான் சொல்வார்கள், கெட்டதும் நல்லதும் தீதும் நன்றும் யாரும் அல்ல செய்யலை, நாம் செய்ததே தீதும் நன்றும் பிறத்தர வாராது. ஓடியிட்ட பிச்சையும் ஊந்து செய்த அன்னமும் சாடிவிட்ட குதிரை போல தர்மம் வந்து காக்குமே. தர்ம தர்மோதி ரட்சகா. ஓம் சந்திர தேவதாய நமகா. சந்திரமூர்த்தியை பூத்தி சந்திர காயத்ரி ஓதுவதும் சந்திர அஷ்டமம் உள்ள சந்திராஷ்டமம் உள்ளுகின்றவர்கள் மிக மிக ஜாக்கிரதையாக இருப்பதும் மிக நல்லது. இன்று உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாக இருக்கின்றது, நாளையும் இருக்கின்றது. இப்படி சந்திராஷ்டம தினங்களிலே சந்திர காயத்ரி, சந்திரமௌலீஸ்வர பூஜை, இப்படி லிங்க அஷ்டகம் இவையெல்லாம் ஓதுவதும், சிவபுராணம் ஓதுவதும், வேயிறு தோழி பங்கன் என்கின்ற கோளறு பதிகம் ஓதுவதும், இப்படி ஆழ்வார்கள் சொல்லிக் கொடுத்த 4000 திவ்ய பிரபந்தத்திலே ஒரு பாசுரமாவது ஓத வேண்டும். எங்களுக்கு வைணவம் தான் பிடிக்கும், தாராளமாக செய்யலாம். இப்படி வாரணமாயிரம் என்கின்ற ஆண்டாள் அருளிய திருக்கல்யாணத்தினுடைய வைபவத்தை மத்தளம் கொட்ட மதுசூதனன் வந்து கைத்தளம் பட்ட கணா கண்டேன், அதை நிறைய விரிவாக சொல்லுகின்றோம், முன்பு ஒரு தடவை கொடுக்கின்றோம். இப்படி மத்தளம் கொட்டி மதுசூதனன் வந்து உங்களோட சிவபெருமானே விஷ்ணு ரூபமாக வந்து, அதாவது சொல்லுவாங்க அனுரூப வரலாப உத்வாக பிராப்தியர்த்தம்னு சொல்லுவாங்க. இப்படி விவாக கால பிரதிபந்தக தோஷமானது நாமே ஏற்படுத்தி கொண்டது.
இப்பொழுது நாம் செய்த புண்ணியம் நமக்கு வர வேண்டும் என்றால், நமது சந்தோஷம் நிலைக்க வேண்டும் என்றால் இவைகளை கொஞ்சம் கொஞ்சமாக இப்பொழுது எடுத்து நீங்கள் செய்ய முடியும். பிறரை நம்பி வாழ்கின்ற நிலைமையில் வந்தால், ஒரு கவலை வந்தால், ஒரு சோதனை வந்தால் அதிலே மனம் உடைந்து அப்படியே உட்கார்ந்து விடுகின்றோம். அந்த நிலையிலிருந்து மாறுவோம். வெற்றி நமக்கே கிடைக்கட்டும். எல்லோருக்கும் உதவ வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும், சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கின்ற புனிதமான மனதை வளர்த்து கொள்ள வேண்டும். பிரிந்த குடும்பம் ஒன்றாக சேர்வதற்கு நல்ல அற்புதமான மந்த வேக கச்சை தூபம், சாட்சி வேத பான தூபம், மன உள் அழற்சி நிவர்த்தி சமூலம், அப்படி சப்தாமிர்த தூபம், 7 விதமான அமிர்த சக்திகளை கொடுக்கின்ற தூபங்களை முன்பு கொடுத்த எண்ணில் நீங்கள் தொடர்பு கொண்டு அவர்களுக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுத்து நீங்கள் எல்லாம் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் பெற்று எல்லாம் சகல சௌபாக்கியமும் பெற்று நீடூடி வாழ எல்லாம் வல்ல நமது சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராமசித்தருடைய திருப்பாதத்தை பணிந்து நீங்கள் எல்லாம் க்ஷேமமாக ஆயுள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பது வாத்தியார் சொன்ன கருத்து. விஷ்ணுபதி புண்ணிய காலமானது ஒவ்வொரு ஊரிலும் உள்ள பெருமாள் ஆலயங்களிலே கொண்டாட இப்பொழுதே ஏற்பாடு செய்யுங்கள். சிறிய அளவு ஒரு அபிஷேகம், அன்னதானம், அலங்காரத்தை செய்யுங்கள். 10 பேர் 4 பேர் செய்யுங்கள். அதனுடைய புண்ணிய சக்திகள் கோடி கோடியாக பெருகும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணா.